குடியிலிருந்து விடுபட chennai ஜீவன் கேர்.
தொடர்புக்கு 9025912345, 9445956789.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம cinema news நம்ம thala and thalapathy news பார்க்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் thala news என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸ்லி எல்லாரும் விஸ்வாசம்காக வெயிட் பண்ணுறீங்க. ஸோ அதை தொடர்ந்து நெக்ஸ்ட் என்ன படம்னா நம்ம thala 59. ஸோ இந்த படம் வந்து பிங்க் படத்தோட ரீமேக் ஆன இந்த படத்தில் அட்வொகேட்டாக thala நடிக்க போகிறாங்க. ஸோ h vinoth direct பண்ணி போனி கபூர் சார் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த படத்தில் என்ன புதுசான அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நஸ்ரியா மேம் வந்து நம்ம thala கூட ஜோடி பண்ண போகிறாங்க. ஸோ பயங்கரமான பேர், மோஸ்ட் அவைட்டட் பேர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நஸ்ரியா அண்ட் thala வந்து பயங்கரமான காம்பினேஷன் இருக்க போகுது. ஸோ இதை தொடர்ந்து நிறைய கேஸ்டிங் வந்து கன்ஃபார்ம் ஆச்சு. நம்ம கல்யாணி பிரியதர்ஷன், ஆதிக் ரவிச்சந்திரன், நஸ்ரியான்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் கன்ஃபார்ம் ஆன இந்த டைம்ல இன்னொருத்தரும் வந்து படத்தில் கமிட் ஆயிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rangaraj Pandey. ஆப்வியஸ்லி நியூஸ் வந்து யாரெல்லாம் கண்டினியூஸாக பார்க்குறீங்களோ அவங்களுக்குலாம் கண்டிப்பாக எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு பயங்கரமான பர்சன். அவர் கேள்வி கேட்டார்னா பொலிட்டிஷியன் நியூஸாக இருக்கட்டும் இல்லை cinema நியூஸாக இருக்கட்டும் கண்டிப்பாக யாருக்கு ஆப்போசிட் பர்சனுக்கு ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் நம்ம Rangaraj Pandey. அவர் வந்து மொதல் முறையாக நம்ம thala படத்தில் டெபியூவாக பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கான கேள்வி அவர்கிட்ட எழுப்பும் போது ஏன் திடீர்னு படத்துக்கு வந்துட்டீங்க, எதனால ஒப்புக்கொண்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவர் ஒரு பதில் கொடுத்துருந்தாங்க. என்ன பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, h vinoth வந்து என்னோட நண்பர், ஸோ அவருக்காக தான் இந்த படத்தை நான் அக்செப்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன இருந்தாலும் அவர் படத்துக்குள்ள வந்துட்டாரு, நம்ம thala கூட நடிக்க போறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய நியூஸ் தான். பொதுவாக ஒரு கேள்வி கேட்டார் அப்படின்னா வந்து யாருக்குமே ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ இந்த படத்தில் அவர் அட்வொகேட்டாக வர போறாரா இல்லை என்ன ரோல் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் வெயிட் பண்ணிருக்காங்க. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? நம்ம Rangaraj Pandey and Thala combination, Nazriya and Thala combination எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது தொடர்ந்து நம்ம thalapathy நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thalapathy அப்படின்னா sarkar ஃபிலிம் தான். தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட். என்னதான் சர்ச்சைக்கு உள்ளானாலும் அந்த படத்துக்கான மவுசு மட்டும் குறையல அப்படின்னு தாங்க சொல்லும். வெற்றிகரமாக 50 டேஸ் வந்து அப்படியே வெற்றி நட போட்டு இப்போ வந்து மற்ற படங்கள் வந்தனால அந்த படத்தை அப்படியே தேட்டர்ல எடுத்துட்டாங்க. ஆனாலும் இந்த படம் வந்து ஒரு பயங்கரமான சக்சஸ். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, chennai யில் மட்டும் 14.85 crores வந்து கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு. ஒரு சாதாரண விஷயமே கிடையாது, ஒரு பெரிய சாதனை தான். அண்ட் இந்த படம் வந்து உலக மக்கள் எல்லாரும் பேசப்பட்ட ஒரு ஃபிலிம் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் வந்து sarkar வந்து உலக மக்கள் எல்லாரும் வந்து கொண்டாடின படமா இருந்தாலும் விஜய் நடிச்ச மெர்சல் படத்தோட ரெக்கார்டு வந்து sarkar படம் பிரேக் பண்ணல அப்படிங்கிறனால அவங்க லைட்டாக சேடாக இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ரெண்டுமே விஜய் நடிச்ச படம் தான், அதனால ஹாப்பியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வருஷம் வந்து நம்ம thalapathyயோட thala 63 அதாங்க நம்ம atlee இயக்கத்துல ஸ்போர்ட்ஸ் மேனா படம் வரப்போது, அந்த படம் இந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுமா அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை நீங்க கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் kalakkal cinema notification பெல்ல டாங்னு தட்டிடுங்க. Until then, tata bye bye, take care from Swathi Krishnan.